கட்சி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி பேசின செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. அதிமுகவுடைய சட்ட விதிகளை ஏன் மாத்துனீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட ஐயா OPS அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கியாச்சு. இப்போ கட்சியை விட்டு நீக்கினவங்க பூராமே பார்த்தீங்கன்னா கட்சிக்காக அரும்பாடுபட்டவங்க. இந்த கட்சி தேர்தலில் நின்று வெற்றி பெறணுங்கிறதுக்காக பல வியூகங்களை வகுத்து வெற்றியும் வந்து கண்டவங்க. உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், சட்டசபை தேர்தலாக இருக்கட்டும், இந்த தேர்தல்கள் எல்லாத்தையுமே வந்து பல வியூகங்களை வகுத்து வெற்றியை கொண்டு அம்மாவுக்கு சமர்ப்பிச்சவங்க. அம்மாவினுடைய ஆளுமை எப்படி? அப்படிப்பட்ட கட்சியை வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இப்படி பலவீனப்படுத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பேசுகிறாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமி தான் செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கிட்டார்ல, வாய் மூடிட்டு சும்மா இருக்க வேண்டியதானே? செங்கோட்டையனை திட்டுறதுக்காக கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு மீட்டிங்கை போட்டு பேசினா சும்மா விடுவாங்களா? பேசத்தானே செய்வாங்க, எதிர்த்து பேசத்தானே செய்வாங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? நாங்கள் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று நாங்கள் வந்து இதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் வெற்றி விழா கொண்டாடுவோம். இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ வந்து கட்சிக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு, அந்த துரோகிகளையும் அந்த கலைகள்லாம் வந்து பிடுங்கி எரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையனை அவ்வளவு இழிவாக மலிவாக பேசினீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி எங்கேருந்து வந்தார்? எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்விகள் தான். நான் வந்து நானாக வந்து இட்டுக்கிட்டு எதுவும் பேசலை. எடப்பாடி பழனிசாமி எங்கேருந்து வந்தார்? செங்கோட்டையன் மாவட்ட செயலாளர் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியை ஒரு கிளை செயலாளராக போட்டார் செங்கோட்டையன். செங்கோட்டையன் காலை பிடிச்சி வாழ்ந்தவர் தானே எடப்பாடி பழனிசாமி, இல்லை புதுசாக வந்து எங்கேயும் வந்து முளைச்சிட்டாரா? அப்படிப்பட்ட தலைவர்களை வந்து எட்டி மிதிச்சுட்டு கட்சி நல்லா இருக்கணும்னு சொல்கிறவங்க பூரா கட்சியை விட்டு நீக்கிட்டு நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு இருந்தால் எல்லாரும் வந்து கட்சி இப்படி போகுதேன்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசத்தான் செய்வாங்க. இப்போ செங்கோட்டையன் வந்து இப்போ அதிமுக வந்து விலகி இப்போ தவெகவில் போயிருக்காரு. இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடையும் பணியாற்றியிருக்காரு, அம்மாவோடையும் பணியாற்றியிருக்காரு. இப்போ இன்றைக்கி வந்து இந்த தவெக பக்கம் போயிருக்காரு. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தளபதி அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் காய் நகர்த்தி இன்னைக்கு வந்து மூன்றாவது தலைமுறையாக இன்னைக்கு விஜய் நோக்கி போயிருக்காரு. தமிழக வெற்றி கழகத்துக்கு அது ஒரு அனுபவமாகவும் இருக்கும். ஏன்னா மூத்த அரசியல்வாதி, பல வியூகங்களை வகுத்து வெற்றிகளை கண்டவர், தேர்தல் சுற்றுப்பயணங்களை எப்படி வகுக்கணும், எப்படி யாரோட கூட்டணியெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு அனுபவம் அவர்கிட்ட இருக்குது. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு அது வந்து பயன்படுது. இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டாருங்கிறதுக்காக அதிமுகவை பற்றி விமர்சனம் பண்ணாமலாம் இருப்பாங்க, கண்டிப்பாக பேசிட்டு தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் தான் சொல்கிறீங்களே, இது 2 கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர், 2.5 கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர் அப்படிலாம் வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்கிறீங்கல்ல, நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை லட்சம் வாக்கு வாங்கினீங்க? அப்படி தொண்டர்கள் பூரா அவங்க பின்னாடி இருந்திருந்தா நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கணுமா இல்லையா? ஏன் தோற்று போனீங்க? பல இடங்களில் டெபாசிட் போச்சே. 4வது இடம் 5வது இடம்லாம் போகிற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக வச்சுருந்தாருன்னா வெளியில் போனவங்க எல்லாரும் அப்படி பேசத்தான் செய்வாங்க. ஆள் கடத்துகிற வேலையை தானே எடப்பாடி பழனிசாமி பார்க்குறாரு. நீங்கள் எங்கள் கூட இருக்காதீங்க, நீங்கள் திமுகவுக்கு போயிருங்கன்னு சொல்லிவிட்டு திமுகவுக்கு ஆள் கடத்துகிற வேலையில பார்க்குறாரு, ஆள் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை பார்க்குறாரு எடப்பாடி பழனிசாமி. நீங்கள் போயில வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அறிவுரை சொல்லணும். வெளியில் போகிறவங்க பேசத்தான் செய்வாங்க.
அதில் டிவியை ஆன் பண்ணாலே என்னென்னமோ பேசுகிறாங்க. நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலியோடு விட்டுருங்க, வேற எதுவும் வலிச்சிடாம. ஆர்பி உதயகுமாரே அவருடைய தொகுதியில் இந்த வட்டம் நின்று வெற்றி பெற முடியாது. இப்போ செங்கோட்டையன் தவெகவுக்கு போனது, இப்போ ஆர்பி உதயகுமார் இப்போ இது அவருடைய தொகுதியில் வந்து டெபாசிட் போயிடும். எங்கே வந்து தவெக வந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாத்தையும் வந்து ஒருங்கிணைச்சு ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கிடுவாங்களோ, நம்ம தொகுதியில் நின்று வெற்றி பெற முடியாதோ அப்படிங்கிற பயத்தில் உளறிட்டு இருக்காரு ஆர்பி உதயகுமார். ஆர்பி உதயகுமார் அதிமுகனுடைய சனியை நான் சொல்லலைங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. என்னைக்கு இந்த ஆள் வாயை திறந்து வெளியில் பேச ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து கட்சி வந்து பிளவுபட்டு போச்சு. இப்போ சசிகலாவுக்கு காலை பிடிச்சாச்சு, டிடிவி தினகரன் காலை பிடிச்சி, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காலை பிடிச்சி, கடைசியாக எடப்பாடி பழனிசாமி காலையும் பிடிச்சாச்சு. என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி காலை வாரி விட போகிறான்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி சூதானமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்க அந்த பொதுச்செயலாளர் பதவிக்கு நான் போட்டியிட போகிறேன்னு சொல்லிவிட்டு ஏன்னா இவர்கிட்ட வந்து கையில் காசு பணம் எல்லாமே நிறைய இருக்குல்ல. எம்எல்ஏ இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், அதிகாரம் வந்து கையில் இருந்துச்சு. அதில் ஏகப்பட்ட இதெல்லாம் வந்து பணங்கள் வந்து சம்பாரிச்சிருக்கலாம். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து அதே பொதுச் செயலாளர் அடைவதற்கு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டுட்டு இவர் கூட அந்த இடத்துக்கு வரலாம். ஏன்னா இவர் யார்கிட்ட போய் விசுவாசமாக இருக்காரோ அந்த ஆளுக்கு பூரா தொலைஞ்சாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி உஷாராக வந்து இருக்கணும். தொண்டர்கள் தொண்டர்கள்னு சொல்லி போயிட்டுருக்காங்க. தொண்டர்களை உரசி பார்க்காதீங்க, தொண்டர்கள் என்ன தொக்கா அப்படின்னா தொண்டர்களை தொக்கா நினைக்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். ஒரு தயிர் சாதம்னா பக்கத்தில் ஊறுகாய் வச்சுருப்பாங்கல்ல, அது மாதிரி எலெக்ஷன் வர டயத்தில் மட்டும் அந்த தொட்டு பார்த்துக்கிறது தொண்டர்களை, நீங்கள் தான் வந்து ஆணி வேறு அப்படிம்பாரு. ஆனால் அந்த ஆணி வேறாக இருக்கிற தொண்டர்கள் இன்னைக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க முடியாது, ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியாது. எம்ஜிஆர் தொண்டர்கள் கொடுத்த அந்த உரிமையவே எடப்பாடி பழனிசாமி மாற்றி அமைச்சிட்டு தான் இன்னைக்கு அவர் வந்து பொதுச் செயலாளர் இருக்கார். எடப்பாடி பழனிசாமி அவருக்கு தகுந்த மாதிரி அந்த விதியை வந்து மாற்றிக்கிட்டார். ஏன்னா வேற யாரும் போட்டிக்கு வந்துடக்கூடாதுல்ல. ஆர்பி உதயகுமார் எல்லா காலையும் வாரி விட்டாலும் நாளைக்கு நம்ம காலையும் வாரி விட்டாலும் விடுவாருன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி தந்திரமா என்ன பண்ணார் தெரியுமா? அதிமுகவோட சட்ட விதிகளை அந்த சரத்தை வந்து மாற்றிட்டார். 20 மாவட்ட செயலர் முன்மொழிய, 20 மாவட்ட செயலர் வழிமொழிய, 5 வருடம் தலைமை கழக நிர்வாகி இருந்தால் மட்டும்தான் போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு. ஏன்னா ஆர்பி உதயகுமாருக்கு மேலே எடப்பாடி பழனிசாமிக்கே நம்பிக்கை இல்லை, நான் எது வேணாலும் செய்வாப்புல. விசுவாசத்தின் அடையாளம் ஓபிஎஸ் அப்படின்னு சொன்னவர், ஆட்சியும் கட்சியும் ஒரே இடத்துல இருக்கணும்னு சொல்லி போட்டு சசிகலாவுக்கு தூவம் போட்டவர். அதே மாதிரி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தூவம் போட்டுட்டு இருக்காரு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்மளை காலை வாரி விடுவான்னு சொல்லி நினச்சிதான் இன்னைக்கு எல்லா வேலையுமே வந்து பார்க்குறாரு எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி ஆர்பி உதயகுமார் நம்புற மாதிரி இல்லையே, நம்பவே மாட்டார், கண்டிப்பாக நம்ப மாட்டார். இப்போ அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி என்ன நம்பிக்கை வச்சிருக்கிறாரு? எல்லாம் அவர் தலைமையில் சந்தித்த தேர்தல் எல்லாமே அப்படியே வெற்றி பெற்று அப்படியே தொண்டர்களை கொடுத்து அப்படியே தொண்டர்கள் மகிழ்ச்சி அந்த பூரிப்பிலே இருக்கிறாங்க. இல்லை இல்லை, தொடர் தோல்விகளை கொடுத்துக்கிட்டு இருந்தால் எல்லாரும் பேசத்தான் செய்வாங்க. பொதுமக்களே காரி துப்புறாங்க. ஏன் அதிமுக இப்படி பலவீனமாக வச்சுருக்கீங்க, சுக்கு நூறாக பிரிஞ்சு கிடக்கு, ஏன் ஒன்று சேர்ந்து நீங்கள் தேர்தல் சந்திங்க அப்படின்ட்டு. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன மக்கள் செல்வாக்கோட இருக்காரா, இளைஞர் செல்வாக்கோட இருக்காரா, இல்லை வந்து பெண்களுடைய செல்வாக்கோட இருக்காரா? அவரை நம்பி வந்து மக்கள் ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு இரட்டை இலை சின்னத்துக்கு விழுகிற ஓட்டு தான் விழுகும். அதுவும் ஒரு 10 to 12% அந்த ஓட்டை வந்து சுருக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ கூட்டணின்னு சொல்லிவிட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்கிறீங்க, அதுக்கு மிஞ்சி போனால் ஒரு 3% வாக்கு இருக்கும். மிஞ்சி போனால் ஒரு 10 to 17% AIADMK கூட்டணியை முடக்கிட்டார் இப்போ எடப்பாடி பழனிசாமி. வெளியில் கட்சியை விட்டு வெளியில் நிற்கிறவங்க கொஞ்சம் ஆதங்கப்பட்டு பேசுவாங்க, அதையெல்லாம் வந்து மனசில் எடுத்துக்கிறாதீங்க. நீங்கள் திருந்துங்க முதல்ல. நீங்கள் திருந்திட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கட்சி வந்து 2026 ஆட்சி அமைக்கும். எல்லாம் நாங்கள் தான், எல்லாம் நாங்கள் தான், புரட்சி தமிழர் புரட்சி தமிழர், அப்படி என்ன புரட்சி செஞ்சிட்டாருன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடும் சரியில்லை, ஆர்பி உதயகுமாரனுடைய வாயும் சரியில்லை. அதிமுக 2026 2024 விட 2026 படுமோசமாக போயிருங்கிற ஒரு சூழல் தான் இன்னைக்கு வந்து உருவாகிருக்குது. எடப்பாடி பழனிசாமியால் கட்சியை விட்டு நீக்கி வெளியே போனவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிமுகவை கடுமையாக உழைச்சவங்க, பேசத்தான் செய்வாங்க. ஒரு அதிகார திமிரோடு சுயநலத்தோடு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இப்படி செயல்படுறாரு, கட்சியை வந்து வீணடிக்கிறாருன்னு சொல்லிவிட்டு ஒரு ஆதங்கத்தில் பேசத்தான் செய்வாங்க. டிவி ஆன் பண்ணாலே என்னென்னமோ பேசுகிறாங்க, நெஞ்சு வலிக்குது அப்படின்னா உங்களுக்கு நெஞ்சு வலிக்குதுன்னா நேராக எடப்பாடி பழனிசாமி போய் சொல்லுங்கள், இப்படியெல்லாம் பேசுகிறாங்கண்ணே, நெஞ்சு வலிக்குதுண்ணே, நீங்களாவது அந்த கட்சியை கொஞ்சம் ஒன்று சேர்க்குற வழியை பாருங்க அப்படின்னு வந்து சொல்லணும். அங்கே சொல்ல துப்பு இல்லை, இங்கே வந்து நெஞ்சு வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லி நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா எப்படி? தொண்டர்களை பற்றி எடப்பாடி பழனிசாமி குரூப்பு பேசவே கூடாது. அதே மாதிரி நெஞ்சு வலிக்குது அது வலிக்குதுன்னு சொல்லி நீங்களும் எதையும் பேசாதீங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா மற்றவங்க கரெக்டாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.